ஒரு வழியாக 2026ஓட IPL mini action வந்து முடிஞ்சிச்சுங்க. அதில் நம்ம சிஎஸ்கே டீம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிளேயர்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க. ஒரு சில நல்ல பிளேயர்ஸ் வாங்கணும்னு ட்ரை பண்ணாங்க, ஆனால் வாங்க முடியல. இருந்தாலும் பரவாயில்லைங்க, இந்த டீமே ஓகே தான் அப்படிங்கிற அளவுக்கு தான் இருக்கு. ஆனால் ரெண்டு பிளேயர் எடுக்காத நினச்சி கண்டிப்பாக நம்ம சிஎஸ்கே டீம் வந்து ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. அதில் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஜேசன் ஹோல்டர், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா முஸ்தபிசுர் ரஹ்மான். முஸ்தபிசுர் ரஹ்மானை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே நம்ம சிஎஸ்கே டீம் வந்து ஆடி இருக்காரு. அதுவும் நல்லா பவுலிங் வேற போடுவார். டெத் ஓவர்ஸில் செம்மையாக போடக்கூடிய ஒரு பவுலர் தான். இன்னொரு பக்கம் நம்ம சிஎஸ்கே டீமை பொறுத்த வரைக்கும் ஃபாஸ்ட் பவுலிங் ஆல்ரவுண்டர் யாருமே இல்லைங்க. அதனால ஜேசன் ஹோல்டர் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணாங்க, ஆனால் எடுக்க முடியல. இருந்தாலும் பரவாயில்லைங்க, இந்த வருஷம் நம்ம சிஎஸ்கே டீம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் யங்ஸ்டர்ஸ் நம்பி தான் உள்ள போயிருக்காங்க. இது வந்து ரிஸ்க் தான், இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு தான் போயிருக்காங்க. சரி வாங்க, சிஎஸ்கே டீம் வாங்கின பிளேயர்ஸை பற்றி பார்க்கலாம். அதாவது ஃபர்ஸ்ட் வந்து நியூசிலாந்து டீம் சேர்ந்த சாக் வோக்ஸை பற்றி பார்க்கலாம். ஸோ இவரை தான் வந்து கடைசியாக வந்து பேஸ் பிரைஸ்க்கு வந்து எடுத்தாங்க நம்ம சிஎஸ்கே டீம். இவர் வந்து ஒரு நல்ல ஆல்ரவுண்டர் தாங்க. அதுவும் ஃபாஸ்ட் பவுலிங் ஆல்ரவுண்டர் தான். பவர் பிளேல நல்லா ஸ்விங் பண்ணக்கூடிய பவுலருங்க. ஓரளவுக்கு நம்ம சிஎஸ்கே டீம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பிக்காக தான் எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இவரால் டெத் ஓவர்ஸ்ல வந்து ஒரு சில சிக்ஸஸும் இவரால் அடிக்க முடியும். சரி வாங்க, அடுத்த பிளேயர்ஸை பற்றி பார்க்கலாம். அடுத்த பிளேயர் வந்து பார்த்தீங்கன்னா ராகுல் சகர் தாங்க. இவர் வந்து நம்ம இந்தியன் பிளேயர் தான். இவரை பற்றி மேக்ஸிமம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து மும்பை இந்தியன்ஸ் ஆடிட்டு இருந்தாரு, அப்புறம் வந்து பஞ்சாப் ஆடிட்டு இருந்தாரு. பஞ்சாப் ஆடும்போது நம்ம சிஎஸ்கே டீமுக்கு எதிராக தாங்க செம்மையா பவுலிங் போட்டாரு. ஆனால் இவர் வந்து எடுத்தே ஆகணுங்கிற முடிவில் தாங்க இருந்திருக்காங்க நம்ம சிஎஸ்கே டீம். அதனால தான் 5 கோடி வரைக்கும் போய் எடுத்தாங்க. அடுத்ததான் நம்ம பார்க்க போகிற பிளேயர் நியூசிலாந்து டீமை சேர்ந்த மேட் ஹென்றி தாங்க. இவரை பற்றி யாருக்குமே தெரியாம இருக்காது. ஏன்னா எல்லா ஃபார்மேட்லையும் செம்மையா பவுலிங் போடக்கூடிய ஒரு பவுலர் தாங்க. அது மட்டும் இல்லை, நல்லா சீமும் பண்ணுவார். ரீசெண்ட் டைம்ஸ் டெஸ்ட், ODI, T20 அப்படின்னு சொல்லி எல்லாத்துலையும் செம்மையா பவுலிங் வந்து போட்டுட்டு இருக்காருங்க. அது மட்டும் இல்லை, இவரால் கடைசியில் வந்து ஒரு 4-5 சிக்ஸஸும் அடிக்க முடியும். அது மட்டும் இல்லைங்க, நல்ல டாலான ஃபாஸ்ட் பவுலர், 140 ப்ளஸும் போடுவார். அதனால இது ஒரு நல்ல பிக்னே சொல்லலாங்க. சரி வாங்க, அடுத்த பிளேயர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் டீமை சேர்ந்த சர்ஃப்ராஸ் கான் தாங்க. கிட்டத்தட்ட கடைசி 2-3 வருஷமா ஐபிஎல்லே ப்ளே பண்ணலாங்க. இவர் வந்து எந்த டீமுமே எடுக்கல. நம்ம சிஎஸ்கே டீமே செகண்ட் டைம்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா பேஸ் பிரைஸ்க்கு வந்து எடுத்தாங்க. ஆனால் ரீசெண்ட் டைம்ஸ்ல செம்மையாக தாங்க ப்ளே பண்ணியிருக்காரு. நேற்று நடந்த மேட்ச்ல கூட வந்து பார்த்தீங்கன்னா 25 பால்ல 70 ரனுக்கு மேலே வந்து அடிச்சிருப்பாரு. 15 பால்ல 50 அடிச்சிருப்பாரு. குறிப்பாக ஸ்பின்னர்ஸ் நல்லா அடிக்கக்கூடியவருங்க. நல்ல மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன் தான். நம்ம சிஎஸ்கே டீமுக்கு தேவையான ஒரு பிளேயர் தாங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிற பிளேயர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் சர்மா தாங்க. இவர் தான் நம்ம சிஎஸ்கே டீம் வந்து பார்த்தீங்கன்னா அதிக காசு கொடுத்து வாங்கியிருக்காங்க. 14 கோடி கொடுத்து வாங்கியிருக்காங்க. அப்படி இவர்கிட்ட என்னடா இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட் ஃபினிஷராக இருந்துட்டு வராருங்க. அது மட்டும் கிடையாது, இவரோட ஸ்ட்ரைக் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 160க்கு மேலே இருக்குங்க. இது வரைக்கும் இவர் ஆடி இருக்க இன்னிங்ஸே 11 தான். அதில் மொத்தமாக 28 சிக்ஸஸ் அடிச்சிருக்காரு. வெறும் 16 ஃபோர் தாங்க அடிச்சிருக்காரு. பெரிய சிக்ஸஸ் அடிக்கக்கூடிய கெப்பாசிட்டி வந்து இவருக்கு இருக்கு. அது மட்டும் இல்லை, இவர் ஏற்கனவே ஃபினிஷிங் ரோல் தாங்க ஆடிட்டு இருக்காரு. அதனால கண்டிப்பாக நம்ம சிஎஸ்கே டீமுக்கு ஒரு ஃபினிஷராக யூஸ் பண்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. சரி வாங்க, அடுத்த பிளேயரை பத்தி பார்க்கலாம். அடுத்த பிளேயர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மேத்யூ ஷாட் தாங்க. இவர் வந்து ஒரு ஆஸ்திரேலியன் கிரிக்கெட்டர் தான். மேட் ஷாட்டை பத்தி அதிக வரைக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. இவர் வந்து அடிலைட் ஸ்ட்ரைக்கர்ஸ் தான் ஆடுறாரு பிபிஎல். ஆனால் சரியான பிளேயருங்க. ஓப்பனிங்ல வந்தாருன்னா போட்டு பொளந்து கட்டுவாரு. அதே மாதிரி அடிலைட் ஸ்ட்ரைக்கர்ஸ்க்கு பவர் பிளேல வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 ஓவராச்சும் போலிங் போடுவாருங்க. அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்கு. நல்ல பிளேயர் தான். ஆனால் நம்ம சிஎஸ்கே டீம் வந்து யூஸ் பண்ணுவாங்களான்னு தெரியல. அடுத்தது நம்ம பார்க்க போற பிளேயர் நம்ம இந்தியன் ஆல்ரவுண்டர் தாங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செம்மையான ஹிட்டர்னு கூட சொல்லலாங்க. நல்ல ஸ்ட்ரைக் ரேட் வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, இவரால் ஃபாஸ்ட் பாலிங்கும் போட முடியும். 2-3 ஓவர் கண்டிப்பாக போடக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கு. அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய பிளேயர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரசாந்த் வீருங்க. இவர் தான் நம்ம சிஎஸ்கே டீம் வந்து பார்த்தீங்கன்னா 14 கோடி கொடுத்து எடுத்தாங்க. ஆனால் 14 கோடிக்கு செம்ம ஒர்த்தான பிளேயர் தாங்க. இவரால் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய சிக்ஸஸ் வந்து அசால்ட்டாக அடிக்கிறாருங்க. அது மட்டும் இல்லை, எல்லா விதமான ஷாட்ஸும் வச்சிருக்காரு. ஸ்கூப் ஷாட் ஆடுறாரு, ஸ்வீப் ஷாட் ஆடுறாரு, ரிவர்ஸ் ஸ்வீப் ஆடுறாரு. நேற்று தான் இவரோட வீடியோ பார்த்தோம். பார்த்ததுனாலே தெரிஞ்சிச்சுங்க, ஓகே 14 கோடிக்கு ஒரு செம்ம ஒர்த்து தான்ப்பா அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் பவுலிங்லேயும் 4 ஓவர் வந்து கன்சிஸ்டண்டாக போடுறாருங்க. நல்ல எக்கானமி ரேட் வச்சிருக்காரு.
ஸோ அதனால தான் நம்ம சிஎஸ்கே டீம் வந்து பார்த்தீங்கன்னா 14 கோடி போனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி இவர் வந்து வாங்கியிருக்காங்க. ஆனால் என்ன ஒரு பிரச்சனைனா, இது வரைக்கும் ஒரு ஆடினது எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸ் கிரிக்கெட். ஆனால் ஐபிஎல்ல வந்து அப்படி ஆடுவாரா அப்படிங்கிறதா சந்தேகம். எப்படி ஆடுறாரு அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆனால் கடைசியாக நம்ம பார்க்கக்கூடிய பிளேயர் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம ஒர்த்தான பிளேயருங்க. 2 கோடி நம்ம சிஎஸ்கே டீம் வந்து வாங்கினாங்க. இது வரைக்கும் நம்ம சிஎஸ்கே டீம் வச்சிருக்க எல்லா டீம்லையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அகில் ஹுசனை எடுக்காம இருந்ததே இல்லைங்க. டெக்ஸாஸ்க்கு ஆடுறாரு, அது மட்டும் இல்லை ஜோபக்குக்கும் ஆடுறாரு, இப்போ சிஎஸ்கேக்கும் ஆடுறாரு. அகில் ஹுசனை பொறுத்த வரைக்கும் பவர் பிளேயர் 2-3 ஓவர் வந்து அசால்ட்டாக போட்டுருவாருங்க. அதுவும் எக்கானமி ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 9க்கு கீழே தாங்க வச்சிருக்காரு. அதுவும் பவர் பிளேல பவுலிங் போடும்போது. அதுவும் நம்ம சென்னை பிச்சுக்கு செம்ம ஒர்த்தான பிளேயருங்க. கண்டிப்பாக பவர் பிளேல ஒரு விக்கெட்டாச்சும் எடுக்கக்கூடிய கெப்பாசிட்டி வந்து இவருக்கு இருக்குங்க. அது மட்டும் இல்லை, ஃபினிஷிங்ல வந்து பெரிய பெரிய சிக்ஸஸும் அடிக்க முடியும். அதனால அகில் ஹுசன் எடுத்து நம்ம சிஎஸ்கே டீமுக்கு ஒரு நல்ல பிக்னே சொல்லலாங்க. நம்ம சிஎஸ்கே டீம் எடுத்த பிளேயர்ஸ் எல்லாமே ஓகே தான். ஆனால் ஒரு பிளேயர் மட்டும் எடுத்திருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுங்க. அதாவது ஜேசன் ஹோல்டர் அல்லது முஸ்தபிசுர் ரஹ்மான் ரெண்டு பேர்ல யாராச்சும் ஒருத்தரையாச்சும் எடுத்துருக்கலாம். மேபி நம்ம கார்த்திக் சர்மாவுக்கு 14 கோடிக்கு போனதுக்கு பதிலாக ஜேசன் ஹோல்டருக்கு 14 கோடிக்கு போயிருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைச்சிருப்பாரு. ஃபாஸ்ட் பவுலிங் ஆல்ரவுண்டரும் கிடைச்சிருப்பாரு. ஃபினிஷிங்லேயும் அவர் ஆடிருப்பாரு. கார்த்திக் சர்மாவோட ஸ்கில், ரன் அடிக்கிற கெப்பாசிட்டி எல்லாமே கரெக்டாக தாங்க இருக்கு. ஸ்ட்ரைக் ரேட்டும் பயங்கரமாக தான் வச்சிருக்காரு. ஆனால் ஐபிஎல் அடிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இருந்தாலும் இந்த பிளேயர் எடுத்திருந்தா சிஎஸ்கே ஃபேன்ஸ் எல்லாரும் ஹாப்பியாக இருந்திருப்பாங்க அப்படின்னா எந்த பிளேயரை நீங்கள் சொல்லுவீங்க?